அதனால நீங்கெல்லாம் எங்க வந்திருக்கிறீங்கன்னா நம்ம தேவலோகத்துல இருக்கோம். இப்ப சுப்பிரமணியபுரமே தேவலோகம் தான். பேரே சுப்பிரமணியபுரம். சுப்பிரமணியபுரம் ஏதோ ஒரு பெரிய தவம் இருந்திருக்கிறது. சுப்பிரமணியன் கொஞ்ச நேரம் எதுவும் பேசாதீங்க இந்த குழந்தைங்க. ஏய் கம்முனு இரு. ஏய் கம்முனு இருடா. ஆமா கம்முனு இரு. அதனால சுப்பிரமணியபுரம் என்கின்ற புண்ணிய பூமியானது இத்தனை அமைதிக்கும் காரணம் உங்களுடைய அன்பு தான். ஏன்னா அடியன் சென்னையில நீங்க கோட்டூர்னு நிகழ்ச்சி போட்டீங்கன்னா தெரியும், குறைஞ்சபட்சம் 5000 பேர், ஒரு சின்ன மைல்டு சத்தம் கூட கேட்காது. அத்தனை அடியன் திருக்கல்யாணம் பண்ணுகின்ற வைபவம். அதுபோல வருகிற 20, 21, 22 இதே சாமி தான் அருள் தரும் சௌந்தரநாயகி உடனாகிய அருள்மிகு இந்த சுந்தரேஸ்வரர், அங்க சௌந்தரேஸ்வரர். அது சோழவள நாடு தான், பெரம்பலூர் மாவட்டம், வேப்பந்தட்டை வட்டம், பூலாம்பாடி என்கின்ற கிராமத்துல மாபெரும் கற்காழிகை கோயில், கல்லாலான கோயில், கனகவள்ளி சுந்தரவள்ளி உடனாகிய வரதராஜ பெருமாள் கோயில், இந்த எல்லாம் கற்கோயிலாக கும்பாபிஷேகம். நம்ம தான் இப்ப எங்க எப்படி ஜெயராமன் எங்க கூட்டு போறதுன்னு தான் தெரியல, வேல்முருகன் ஐயாவை எப்படியாவது கண்டிப்பா வருகிற காலத்தில் எல்லாம் அவரை பயன்படுத்திக் கொள்வோம் கண்டிப்பாக. ஏன்னா இசைவாணர்களை வளர்க்க வேண்டும் என்கின்ற காரணத்தோடு அடியன் முற்றிலுமாக நாங்கள் அதில் இருக்கிறோம். குறைஞ்சபட்சம் என்னுடைய ஆசை இசைப்பள்ளிகள் அங்கங்கும் தொடங்க வேண்டும், எல்லாருக்குமான இசையாக அது மாறி இந்த இசை முறையாக கற்றுக் கொடுத்து எல்லாருக்கும் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான். அதிலே இது போன்ற நாதசுர கலைஞர்களும் தவுள் வித்வான்களும் முறையாக இருக்க வேண்டும். எல்லாருக்கும் இந்த இசை அவரோடு மட்டும் இல்லாமல் இந்த உலகத்திற்கு சேர வேண்டும் நினைக்கக்கூடியவன். அதனால் நீங்கள் எல்லாம் அதற்கு வழிபடக்கூடிய நிலையிலே இப்பொழுது பொன்னரிசி வருகிறது. அரிசியை கொத்தா அள்ளிக்காதீங்க, சும்மா ஒரு 10 அரிசி அள்ளி வச்சுக்கோங்க. எதுக்கு அந்த அரிசி? அப்படி இல்லை, உங்களுக்கு முன்னையே சொன்னால் லாட்ரி சீட்டு இப்ப இல்லை, புதையல் கிடைக்கிற மாதிரி அந்த பொன்னரிசி தங்க மாதிரி. இப்ப தங்கம் 1,30,000 ரூபா வந்துச்சு. அதனால இந்த அரிசியை கொண்டு நல்ல விளக்கேற்றுறதுக்கு கீழே 2 அரிசி, ஈசான மூலையில 2 அரிசி, உப்பு பாத்திரத்துல 2 அரிசி, அரிசி பாத்திரத்துல 2 அரிசி, பீரோ என்று சொல்லக்கூடிய கல்லாப்பெட்டி இருக்குது, அதுல 2 அரிசி, நிருதி மூலையில 2 அரிசி, இவ்வளவுதான் எடுக்கணும். நீங்க மட்டும் உங்களுக்கு தான் கிடைச்சுன்னா அள்ளிடக்கூடாது. இது எங்க மாமியாருக்கு எங்க அத்தைக்கு அப்படின்னு அள்ளிடாதீங்க, எல்லாருக்கும் வரணும். அதனால அள்ளி பத்திரமாக வைத்துக்கொண்டு மாங்கல்யம் சூட்டுற பொழுது கல்யாணம் ஆன பெண்கள் நல்லா சொல்றேன் கேட்டுங்க, அரிசியை போட்டுறக்கூடாது. நீங்க இறைவனுக்கு ஆசீர்வாதம் பண்ண முடியாது, அது நீதியும் இல்லை. யாராவது அப்படி சொல்லியிருந்தா அது தவறு. மாங்கல்யம் இதுதான்னா உள்ளங்கையில் அரிசி வச்சுக்கணும். பெண்கள் அவங்க மாங்கல்யத்தை உள்ள வச்சு இடது கையில மேல வச்சுக்கணும், மூடி யாருக்கும் காட்டாம அப்படி வச்சுக்கணும். தயவு செய்து நாங்க சொல்றோம், மீண்டும் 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 உணருங்க. அந்த அரிசியை அப்படி வச்சு அப்படியே உள்ளங்கையில மூடிக்கணும். அப்படியே மாங்கல். இன்னொரு விஷயம், 3 கொடி இருக்குது. 3 கொடியும் யார்ட்டையும் காட்டக்கூடாது. 4வது கொடியை காட்டலாம். தொப்புள் கொடி இருக்குல்ல, அது தலைச்ச குழந்தை இருந்தா சத்தியமா காட்டக்கூடாது. யாராவது வசியம் பண்ணணும்னா இப்ப ஒண்ணும் இல்ல, தம்பி சீடி தவுள் வச்சிருக்கிறாரு, கொஞ்சோண்டு நான் மிளகை வச்சுக்கிட்டு ஒரு வைத்தியம் பண்ணனா அந்த சீடியை வெடிக்க வைக்கலாம். ஆமாய்யா, அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. இப்ப அவர் வந்து இப்ப சிவாரி நல்லா பார்த்து தான் எடுத்துட்டு வந்து வச்சிருப்பார். ஆனா இவருக்கு இன்னைக்கு கீர்த்தனையே வாசிக்க கூடாதுன்னு கொஞ்சோண்டு மிளகு வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு 2 மந்திரத்தை சொல்லி உருட்டுனா போதும், அதுக்கு வேலையே செய்ய முடியாது, அமையவே அமையாது. அது மாதிரி தலைச்சம் குழந்தை தொப்புல காட்டக்கூடாது, யாருமே தொப்புல காட்டக்கூடாது. தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவு தொப்புள் கொடி உறவு, கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள உறவு தாலி கொடி உறவு, நமக்கும் நம் தேசத்திற்கும் உறவு தேசிய கொடி உறவு. இந்த தேசிய கொடி எல்லாத்துக்கும் காட்டலாம். கோயில ஒரு கொடிமரம் இருக்குல்ல, அது ஆன்மாவுக்கும் ஆண்டவனுக்கும் சம்பந்தப்பட்ட உறவு. இந்த 3 கொடி உறவையும் அவங்கவுங்க தற்காத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கெல்லாம் பேசினா போயிடுச்சு, அப்படியே எடுத்து தாலியை முன்னாடி போட்டு பேசினா காட்டுறதுதான். ஆமா, தாலிங்கிறது யாருக்கும் கண்ணுக்கே கணவனுக்கே காட்டக்கூடாது. அது சொல்ல போனா வீட்டுக்கு ஒத்தா ஒப்படியான்னு சொல்றாங்கல்ல, நாத்தனார் இருக்காங்கல்ல, காட்டவே கூடாது. மாமியார்கிட்ட காட்டக்கூடாது. தாலி கட்ட, அதனாலதான் அன்னைக்கு ஒரு நாள் தாலி கட்டுற பொழுது எல்லாருக்கும் வருது. அது யாரு இதுல யாருக்குங்க இப்படி இப்படி செய்தி வருதுன்னா, ஹரிச்சந்திரன் ஒருத்தர் இருக்கார்ல, அவருடைய மனைவி சந்திரமதி. இந்த சந்திரமதியினுடைய மனைவியினுடைய தாலி யாருக்கும் தெரியல. தேசத்துல விற்க போறார், மனைவி விற்கிறார், இந்த மாதிரி யாரும் கண்டதில்லை, நான் புதுமையா என் மனைவி விற்க போறேன், யாராவது வாங்கிக்கின. கழுத்துல பார்த்தா தாலி காணும், காலில் மெட்டி போட்டிருக்கிறாங்க, நெத்தி சுத்தி வச்சிருக்கிறாங்க, எல்லாம் இருக்குது. ஆனா கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி என்ன போட்டு வைக்கணும்? ஸ்டிக்கர் போட்டா, சான்று போட்டு அது வரைக்கும். அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சு இந்த பொண்ணுக்குன்னு சொல்லி கேட்க கூடாது. குங்கும பொட்டு வச்சிருந்தா இந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆயிருக்குதுன்னு தெரியும். சாந்து பொட்டு ஒரு பொட்டாவது வைக்கணும். இன்னைக்கு எல்லாம் கல்யாணம் ஆனவங்க ஸ்டிக்கர் பொட்டு தான், கல்யாணம் ஆகாதவங்க ஸ்டிக்கர் போட்டு தான். தாலி கொடி காட்டுறாங்களா இல்லையான்னு தெரியவே இல்லை. அதனால நாம அந்த தாலியை யாராவது பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய மாங்கல்ய தோஷம் இருந்தால், சர்ப்பநாக தோஷம், மாங்கல்ய தோஷம் இருந்தால் இந்த தோஷத்தை பார்த்து அடிக்கணும். அதனாலதான் கணவன் மனைவிக்கு பம்பு வர்றது, சண்டை வர்றது, விபத்துகள் நடக்கிறது. அதனால பாதி அல்பாயுசம் போறது. அந்த மாங்கல்யத்தை காட்டக்கூடாது. சனிக்கிழமை நாளையில தாலியை பிரிச்சு கோக்கக்கூடாது. மரண யோகத்துல இதெல்லாம் நாங்க சொல்லி வச்சுட்டு போறோம். வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக்கலாம். அதனால எல்லாரும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தாய்க்கும் பிள்ளைக்குமான தொப்புள் கொடி உறவு. யாராவது ஒரு பெண்ணை மயக்கணும்னா அந்த தொப்புள் கொடியை பார்த்து, ஒண்ணும் இல்லைங்க, ஓமம் இருக்குதுல்ல, இல்லை நீ வசியம் செஞ்சுட்டாங்களா மருந்து வச்சுட்டாங்களான்னு கேட்கறாங்களா, ஓமத்தை வச்சுதான் மருந்து செய்வாங்க. இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். நீங்க இந்த மருந்தை எடுக்கணும்னா வேற ஒண்ணும் இல்லை, முருங்கைக்கீரை இருக்குதுல்ல, முருங்கைக்கீரையை சாறை கழிச்சு அந்த தொப்புள்ள ஊற்றினா கருப்பாயிடுச்சுன்னா மை இருக்குதுன்னு அர்த்தம் இல்லை. அந்த அதுவே நீங்க எடுக்கணும் அப்படின்னா முருங்கை சாரோடு ஓமத்தை கலந்து காலையில அதிகாலையில வெறும் வயிற்றுல கொடுத்தீங்கன்னா மலத்தின் வழியாக வந்துடும். இதை ஊதுறேன் எடுக்கிறேன் அப்படின்னு அவன் 5000 வாங்கிடுவான். அவனை நம்பாதீங்க, எங்களை நம்புங்க. உங்கள்கிட்ட காசு கேட்கல, உங்க அன்பை தான் கேட்கறோம். அதனால முருங்கைக்கீரை அத்தனை மிக்க வாழ்வு. அதனால தொப்புளை யாருக்கும் காட்டக்கூடாது, தாயோடு மறைந்து போகணும். அடுத்தது தாலியை கணவனோடு மட்டும்தான் இருக்கணும். அடுத்தது தேசத்தின் கொடி எல்லாருக்கும் அந்த சுதந்திர கொடி என்று குடியரசு தினத்தன்று காட்டலாம். அப்புறம் இந்த கொடி கோயில்ல கொடிமரம் இருக்கும், அது ஆன்மாவுக்கும் ஆண்டவனுக்கும் சம்பந்தப்பட்டது. அதனால் இப்படியெல்லாம் இப்ப கட்சிக்கு ஒரு கொடி, ஜாதிக்கு ஒரு கொடி, எல்லா கொடியும் வந்துருச்சு. அந்த கொடியை காட்டிலும் தொப்புள் கொடியும் தாலி கொடியும் தேசிய கொடியும் நம்மளுடைய உணர்வு ஆன்மாவை ஈடேற்றுகின்ற நம்மளுடைய கொடிமரத்து உறவு என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனுக்கு இப்பொழுது பொன்னரிசி வருகிறது. கல்யாணம் ஆனவங்க கல்யாணம் ஆகாதவங்க எல்லாரும் எடுத்துக்கங்க. சும்மா ஒரு 10 10 அரிசி எடுத்துக்கங்க. எல்லாரும் சாமி மேல போட்டுறக்கூடாது. எல்லாரும் மீண்டும் சொல்றோம், இடது கையை வைத்து மாங்கல்யத்தை கீழே வைத்து மேல வலது கையை மூடிக்கொள்ளணும். கல்யாணம் ஆகலைங்க அப்படிங்கிற பெண்கள் ஆண்கள் இருந்தாங்கன்னா எனக்கு நல்ல முறையில எனக்கேற்ற கணவன் வர வேண்டும், என் குணத்துக்கும் என் மனத்துக்கும் என் நிறத்துக்கும் என்னுடைய வாழ்க்கை துணையாக என்னுடைய இனத்தை சார்ந்து வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அதுபோல படித்தவர்கள், படித்து பட்டம் பெற்றவர்கள், அதற்கேற்ற உழைப்புக்கேற்ற வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், ஒரு எப்படியாவது வீடு கட்டணும், மனை வாங்கணும், அந்த இடங்கள் சேரணும்னு நீங்க நினைத்துக் கொண்டால், கல்யாணம் ஆனவர்கள் ஆண்களாக இருந்தாலும் கல்யாணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் இருந்தாலும் இடது கையில வைத்து வலது கையில மூடிக்கொண்டு மாங்கல்யம் சூட்டுற பொழுது வேண்டிக் கொண்டா போதும். அடுத்த வருஷம் இந்த நாளையில குழந்தை வேண்டும் என்கின்றவர்களுக்கு குழந்தை, அதுபோல வீடு கட்டாதவர்களுக்கு வீடு. இது சத்தியத்தை சொல்லிட்டு போறோம். இந்த தேவாரம் நாங்க பொய்யானவனா இருக்கலாம், ஆனால் இது சத்தியம். செல்வ நெடுமாடும் சென்று சேனோங்கி செல்வர் மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய செல்வம் கழலேத்தும் செல்வம் செல்வமே என்று ஞானசம்பந்தருடைய வாக்கு பொய்யானது ஆகாது, அது சத்தியத்தின் வாக்கு. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் என் நாயகன் தன் வார்த்தை. அதனால் நீங்கள் கேளுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள் என்று சொல்லி இப்பொழுது பொன்னரிசி வருகிறது. அமைதியாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பொன்னரிசி வந்தவுடனே காப்பணிவிக்கப்பட்டு திருமாங்கல்யம் சூட்டப்பட்டு இங்கே மாலை மாற்றுகின்ற நிகழ்வு, அதற்கு பின்னால் தீபாராதனை எல்லாம் இருக்கிறது. இது ஒரு 20 மணி துளிகளிலே நடைபெற இருக்கிறது. ஆங்காங்கு இருக்கக்கூடிய மெய்சார்ந்த பெரியோர்கள், ஊரில் இருக்கக்கூடிய அனைவர்களும் வந்து கண்டுகளிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். ஆரூர் அமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவடி அரா போற்றி.
நீரேறு திருமேனி உடையான் கண்டாய் நெற்றி கண் மற்ற.